Hi குட்டீஸ், welcome to my Jolly Kids T V. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மயிலை பாரு மயிலை பாரு குழந்தை பாடல். வாங்க பார்க்கலாம்.
மயிலைப்பாரு மயிலைப்பாரு தோகை விரித்து ஆடுது. மானைப்பாரு மானைப்பாரு துள்ளி துள்ளி ஓடுது. பாம்பை பாரு பாம்பை பாரு படம் எடுத்து ஆடுது. முயலை பாரு முயலை பாரு தத்தி தாவி ஓடுது. நரியை பாரு நரியை பாரு தந்திரங்கள் பண்ணது. காட்டரசன் சிங்கத்தை கண்டு எல்லாம் பதுங்குது. மயிலைப்பாரு மயிலைப்பாரு தோகை விரித்து ஆடுது. மானைப்பாரு மானைப்பாரு துள்ளி துள்ளி ஓடுது. பாம்பை பாரு பாம்பை பாரு படம் எடுத்து ஆடுது. முயலை பாரு முயலை பாரு தத்தி தாவி ஓடுது. நரியை பாரு நரியை பாரு தந்திரங்கள் பண்ணது. காட்டரசன் சிங்கத்தை கண்டு எல்லாம் பதுங்குது.
Thanks for watching. Like, share and subscribe.